இந்த வீடியோவில் நம்ம இந்த மாதிரி சின்ன பெடல் மிஷினில் எப்படி button hole stitch பண்ணலாம்னு பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த button hole attachment இருந்தால் மட்டும்தான் முடியும். ஏற்கனவே நான் இந்த button hole attachment power மிஷினில் செட் பண்ணி button hole stitch பண்ணுற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ கமெண்ட்ல நிறையா பேர், அண்ணே சின்ன பெடல் மிஷினில் இந்த மாதிரி செய்ய முடியுமா, அப்படி செய்ய முடிஞ்சால் நமக்கு செஞ்சு காமிச்சு வீடியோ போடுங்கன்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. இப்போ நம்ம இந்த button hole attachment இந்த சின்ன பெடல் மிஷினில் செட் பண்ணுறதுக்கு மிஷினில் நான் என்னென்ன அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் அட்ஜஸ்ட் பண்ணுறேன்னு நான் தெளிவாக சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
இந்த button hole attachment மிஷினில் செட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு மிஷினில் இருக்கிற இந்த நீடிலை தனியாக கழட்டி வெளில எடுத்துக்குவோம். அடுத்தபடியாக ப்ரெஷர் பாரில் இருக்கிற இந்த ஸ்க்ரூவை தனியாக கழட்டி வெளில எடுத்துகிட்டு ப்ரெஷர் ஃபுட்டையும் தனியாக எடுத்துக்குவோம். மிஷினில் நீடிலையும் ப்ரெஷர் ஃபுட்டையும் தனியாக கழட்டின பிறகு நீடில் பிளேட்டை மிஷினில் அட்டாச் பண்ணியிருக்கிற இந்த ரெண்டு ஸ்க்ரூவையும் தனியாக கழட்டிட்டு நீடில் பிளேட்டை வெளில எடுத்துக்குவோம். நீடில் பிளேட்டை தனியாக எடுத்து உள்ளே பார்த்தோம்னா ஃபீட்டாக் இருக்கும். அந்த ஃபீட்டாக்கை மிஷினில் அட்டாச் பண்ணியிருக்கிற இந்த ரெண்டு ஸ்க்ரூவையும் தனியாக கழட்டிட்டு ஃபீட்டாக்கை வெளில எடுத்துக்கிடுவோம். பிறகு பழையபடி கழட்டின நீடில் பிளேட்டை மிஷினில் வச்சு அந்த ரெண்டு ஸ்க்ரூவையும் டைட் வச்சுக்கிடுவோம். அடுத்தபடியாக மிஷினோட முகப்பு பகுதியில் இருக்கிற இந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிவிட்டு பேஸ் பிளேட்டை தனியாக எடுத்துக்கிடுவோம். இப்போ மிஷினோட டாப் வியூவில் பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் பார் கேப் இருக்கும். இந்த ப்ரெஷர் பார் கேப்பை கையால் லூஸ் பண்ணி வெளியில் எடுத்துக்கிட்டு ப்ரெஷர் பார் ப்ராக்கெட்டில் இருக்கிற இந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணிக்கிடுவோம். அடுத்தபடியாக ப்ரெஷர் பார் லிஃப்டரை மேலே தூக்கிட்டு ப்ரெஷர் பாரை கையால் இந்த மாதிரி ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி மேலே தள்ளுனா ப்ரெஷர் பார் மேலே நகர்றதை பார்க்குறீங்க. இப்போ நம்ம எடுத்துக்கிட்ட அட்டாச்மெண்ட்டை ப்ரெஷர் பாரில் செட் பண்ணுறதுக்கு அட்டாச்மெண்ட்டில் கீழே இருக்கிற இந்த ஸ்க்ரூ ப்ரெஷர் ஃபுட் ஸ்க்ரூ ஹோலுக்கு உள்ளே போகிற மாதிரி வச்சு ஸ்க்ரூ டிரைவர் யூஸ் பண்ணி டைட் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற இந்த ஸ்க்ரூவையும் நல்லா டைட் வச்சுக்கிருவோம். கவனமாக கேளுங்க, இந்த அட்டாச்மெண்ட்டில் இருக்கிற இந்த லிவர் நீடில் கிளாம்ப் மேலே படுற மாதிரி செட் பண்ணால் தான் நமக்கு button hole ஸ்டிச் பண்ண முடியும். ஏற்கனவே மிஷினில் ப்ரெஷர் ஃபுட் என்ன அளவு உயரத்தில் இருந்துச்சோ அதே உயரம் அட்டாச்மெண்ட்டை செட் பண்ணி ப்ரெஷர் பார் ப்ராக்கெட் ஸ்க்ரூவை டைட் வச்சுக்கிட்டு பழையபடி ப்ரெஷர் பார் கேப்பை கையால் டைட் வச்சுக்கிருவோம். ஆரம்பத்தில் நம்ம கலட்டின நீடிலை மறுபடியும் மிஷினில் ஃபிட் பண்ணிக்கிட்டு இந்த பிளேட்டை மிஷினில் இருக்கிற நீடில் பிளேட்டில் சொருகிக்கிட்டு இந்த பிளேட் நீங்கள் அட்டாச்மெண்ட் வாங்கும்போதே கூட கொடுத்துருப்பாங்க. நீடில் கரெக்டாக நம்ம பொருத்துன பிளேட் ஹோலுக்கு உள்ளே போய் வெளியில் வருதான்னு ஃபஸ்ட்டு பார்த்துக்குருவோம். இப்போ நீடில் கரெக்டாக நம்ம பொருத்துன பிளேட் ஹோலுக்கு உள்ளே போயிட்டு வெளியில் வருது. கடைசியாக மிஷினோட முகப்பு பகுதியில் ஃபேஸ் பிளேட்டை ஃபிட் பண்ணிக்கிட்டு வாங்க இந்த துணியில் button hole ஸ்டிச் பண்ணி பார்ப்போம். எல்லாமே நம்ம சரியாக பொருத்திட்டோம். மிஷினில் நூலை கோர்த்துட்டு பிறகு கீழே இருக்கிற நூலை மேலே கொண்டு வந்து இப்போ மேலே இருக்கிற இந்த ரெண்டு நூலையும் அட்டாச்மெண்ட்டில் இருக்கிற இந்த மவுத்து வழியாக உள்ளே விட்டு வெளில கொண்டு வந்துக்கிடுவோம். எடுத்துக்கிட்ட துணியை மிஷினில் வச்சுக்கிட்டு பிறகு அட்டாச்மெண்ட்டை கீழே இறக்கி விட்டுட்டு மிஷினை ரன் பண்ணி காட்டுறேன்.
துணியில் விழுந்திருக்கிற தையலை ஹோல்ட் பண்ண அட்டாச்மெண்ட்டோடு கொடுத்துருக்கிற இந்த கத்தியை தையலுக்கு நடுவில் வச்சோம்னா போதும், நமக்கு ஹோல் பெர்ஃபெக்டாக வரும். இப்போ துணியில் மீடியம் சைஸ் button hole விழுந்திருக்கு. இந்த அட்டாச்மெண்ட் பேக் சைடு இருக்கிற இந்த ஸ்க்ரூவை லூஸ் பண்ணி அந்த லிவரை கீழே இறக்கி டைட் வச்சு மிஷினை ரன் பண்ணோம்னா நமக்கு துணியில் பெரிய சைஸ் button hole விழுகும். அதே ஸ்க்ரூவை மறுபடியும் லூஸ் பண்ணி லிவரை மேலே ஏற்றி டைட் வச்சு மிஷினை ரன் பண்ணோம்னா நமக்கு துணியில் சின்ன சைஸ் button hole விழுகும்.
ஒரு button hole attachment use பண்ணி நமக்கு என்ன சைஸ் button hole வேணுமோ அந்த சைஸுக்கு நம்ம செட் பண்ணி துணியில் button hole stitch பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.